வீரன் அத்தியாயம் 69. இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போதே குமார் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிரபஞ்ச வெடிப்பு. உனக்கு தெரிந்த கடவுள்கள் பிரபஞ்ச கடவுள் என்று அறிந்திருப்பாய், அப்படித்தானே என்று விஸ்வகர்மா கேட்டார். ஆம், இது மக்கள் அனைவருக்குமே தெரியுமே. ஆனால் அந்த கடவுள் இப்போது மனித உலகிலும் சரி, எந்த உலகிலும் சரி, அவர்களைப் பற்றிய பேச்சே இல்லையே. அவர்கள் பல யுகங்களுக்கு முன்பே மறைந்துவிட்டனர். இப்போது கடவுள் நிலையை மனிதர்கள் கூட அடையும் சக்தி கிடைத்திருக்கிறதே, அது அனைவருக்கும் எப்படி வந்தது என்று ஆதித்யா கேட்டான். ஆம், அதற்கு காரணம் அனைத்துமே அந்த பிரபஞ்ச வெடிப்பு காலம்தான். அந்த ஒரு வெடிப்பு அனைத்து உயிரினங்கள் மற்றும் கடவுள்கள் என அனைவரின் வாழ்க்கையையும் புரட்டி போட்டது. அதை என்னால் இன்றும் நினைத்து பார்க்க முடியவில்லை என்று அவர் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். பிரபஞ்ச வெடிப்பா? அது நான் தொட்ட அந்த கல்லை பற்றி கூறுகிறீர்களா என்று கேட்டான் ஆதித்யா. ஆமாம், அப்போது கிட்டத்தட்ட 5 பிரபஞ்ச வெடிப்புக் கற்கள் தோன்றின. அதில் ஒன்றுதான் அது. இன்னும் 5 உள்ளது. அது வெவ்வேறு கடவுளினிடம் இருக்கிறது என்றார். ஓ, இந்த கல் உங்களிடம் இருப்பதற்கு ஏதேனும் காரணம் இருக்கிறதா? ஆம், பஞ்சபூதங்களுக்கும் அந்த பிரபஞ்ச வெடிப்புக் கற்களை கொடுத்தார்கள் பிரபஞ்ச கடவுள். அது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சங்களில் படைக்கப்படும் உயிரினங்களுக்கு தேவையான அறிவு, சிந்தனை, மருத்துவம் மற்றும் பண வகையான கண்டுபிடிப்புகளை கொடுப்பதற்காக எனது ஆக்க சக்தியை பயன்படுத்தவே என்னிடமும் அவர் ஒரு பிரபஞ்ச வெடிப்புகளை கொடுத்தார். இதன் மூலம் நான் எந்த பிரபஞ்சத்திற்கும் எளிமையாக சென்று வரலாம். இந்த பிரபஞ்ச படிகக்கல் மூலம் எங்கும் செல்லும் பாதையை உருவாக்க முடியும் என்பதால்தான் இதை என்னிடமும் கொடுத்தார்கள். இப்படித்தான் இது என்னிடம் வந்தது. ஆனால் இதில் இன்னொரு ஆபத்து இருப்பது யாருக்கும் அப்போது தெரியாது என்றார் விஸ்வகர்மா. என்ன ஆபத்து என்று ஆதித்யா பதற்றத்துடன் கேட்டான். அதற்கு அவர், அந்த வெடிப்பின் போது ஏற்பட்ட பாதிப்பை பற்றி நாங்கள் சரியாக அறிந்திருக்கவில்லை. ஏனெனில் அந்த வெடிப்பில் வெறும் சக்தி வாய்ந்த விண்வெளி வெடிப்பு கற்கள் மட்டும்தான் தோன்றியது என்று எண்ணியிருந்தோம். ஆனால் கற்கள் மட்டும் தோன்றவில்லை, மாறாக பிரபஞ்ச வெடிப்பு ஒரு குழந்தையையும் வெளியே கொடுத்தது என்றார். என்ன குழந்தையா? இதை பற்றி இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இந்த கல்லை பற்றி என்னிடம் எனது தோழிதான் கூறினாள். ஆனால் இப்போது ஒரு குழந்தையைப் பற்றி அவள் என்னிடம் கூறவில்லையே என்றான் ஆதித்யா. தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அந்த குழந்தையைப் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இது நடந்தது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு.
என்று அவர் கூறினார். அப்படி என்ன நடந்தது அந்த குழந்தைக்கு? யார் அவர் என்றான் ஆதித்யா. ஆதித்யாவை பார்த்து விஸ்வகர்மா தொடர்ந்தார். அந்த குழந்தையின் பிறப்பு யாருக்கும் அப்போது தெரியவில்லை. அப்போது இருந்த பிரபஞ்சங்களின் சக்தி, கடவுள்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் சக்திகள் புதிதாக உருவான அந்த பிரபஞ்ச வெடிப்பின் சக்திகளை கட்டுப்படுத்தின. அனைவரின் கண்களுக்கும் இந்த 5 பிரபஞ்ச வெடிப்பு படிக கற்கள் மட்டுமே தென்பட்டன. அங்கு சிறிதாக பிறந்திருந்த குழந்தை யார் கண்ணுக்கும் தெரியவில்லை. ஏனெனில் அந்த வெடிப்பிலிருந்து முதலில் வந்த மாணிக்கம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதனோட ஆற்றல் மிகவும் தூய்மையான சக்தி. ஆகையால் அதிலிருந்து அடுத்தது ஏதேனும் தவறாத சக்திதான் கிடைக்கும் என்று அனைவரும் தப்பாக எண்ணினர். அதனால் சக்தி வாய்ந்த கடவுள் நிலைக்கு கீழ் இருக்கும் வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த வெடிப்பால் மற்ற பிரபஞ்சங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று எண்ணி மிக வேகமாக மற்ற பிரபஞ்ச காப்பாளர்கள் அந்த பிரபஞ்ச வெடிப்பு சக்தியை ஒரு அடர்ந்த கருமையான பிரபஞ்ச துளைக்குள் அடைத்தினர். அங்கு வெறும் இருள் சக்தி மட்டுமே இருக்கும். தீய சக்தி, தீய குணம் மற்றும் தீமையான அனைத்து சக்திகளும் அங்குதான் பிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்சத்திற்குள் கடவுள் நிலை வீரர்கள் அதை தள்ளிவிட்டனர் என்றார். அவர் இருந்த இடத்தின் மேலே கைகளை காட்டினார். அப்போது அவரது மஞ்சள் நிற கவலைக்கு மேல் பல பிரபஞ்சங்கள் நேர்கோட்டில் வரிசையாக பின்னிக் கொண்டிருந்தன. அதை பார்த்த ஆதித்யா கண்கள் மிளிர, என்ன இது, இப்படிப்பட்ட பிரபஞ்சங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதா என்று மனதில் ஆச்சரியத்துடன் கண்கள் மிளிர பார்த்தான். இந்த பிரபஞ்சங்களின் கடைசி கோடில் இருக்கும் பிரபஞ்சம் அதுதான் என்றார். அதற்குச் செல்ல யாருக்கும் அனுமதி கிடையாது என்றார். அந்த பிரபஞ்சங்களின் அடுக்குகளை பார்த்த ஆதித்யா ஆச்சரியமடைந்தான். அந்த திடீர் வெடிப்பு பிரபஞ்ச சக்தியை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கட்டுப்படுத்தியதில் என்ன தவறு? அது சரிதானே? ஆனால் அதில் ஒரு குழந்தை இருந்ததுதான் பிரச்சனை, அப்படித்தானே என்றான் ஆதித்யா. ஆம், அது மட்டுமல்ல, இங்கிருந்தவர்களுக்கு தெரியவில்லை, இந்த நிகழ்வை பிரபஞ்சக் கடவுள் முன்பே தீர்மானித்து விட்டனர். பிறந்தது சாதாரண குழந்தை அல்ல, அதுவும் கடவுள். இங்கிருக்கும் அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் உண்டான கடவுள். அதை உதாசீனப்படுத்திய அனைத்து தேவர்களும் இதர கடவுள்களும் அந்த குழந்தையை இருள் பிரபஞ்சத்திற்குள் அடைத்து விட்டனர். என்ன சொல்றீங்க? பிரபஞ்சங்களின் கடவுளையே இருள் பிரபஞ்சத்தில் அடைச்சிட்டாங்களா? இது கேட்கவே ரொம்ப கொடுமையா இருக்கே என்றான் ஆதித்யா. ஆமாம், இது யாருக்கும் அப்போது தெரியாது. அனைவரும் அந்த மாணிக்க பிரபஞ்ச கல்லையும் அதன் சக்தியையும் பெற கடவுளிடம் போராடி அதை பெற்றனர். அப்போது கூட பிரபஞ்ச கடவுள் கூற வருவது என்னவென்று நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. பிரபஞ்ச கடவுள் எப்போதுமே அனைவரையும் குழந்தைகளாக பார்ப்பதால் தேவர்கள் மற்றும் கடவுள்கள் செய்யும் தவறுகளையும் மன்னித்திருட்டனர். ஆனால் அவர்கள் அவ்வாறு மன்னித்ததுதான் எங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கியது என்றார்.
என்ன சொல்றீங்க? அந்த குழந்தை அப்படி என்ன செஞ்சிச்சு என்று கேட்டான் ஆதித்யா. சில ஆண்டுகள் அந்த குழந்தை அந்த கருமையான இருள் சக்தி நிறைந்த பிரபஞ்சத்திலிருந்து அங்கிருக்கும் அனைத்து கிரகங்களின் உயிர் சக்தி மற்றும் இருள் சக்திகளை உறிஞ்சத் தொடங்கியது. இது யாருக்கும் தெரியவில்லை. அதனது சக்தியிலும் சரி எண்ணத்திலும் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கியது. என்னதான் கடவுள் விருப்பத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அதன் சொந்த விருப்பம் மற்றும் கடவுள்களின் செயலால் அதன் எண்ணத்தில் தீய எண்ணங்கள் வளரத் தொடங்கின. எந்த ஒரு கடவுளுக்கும் கொடுக்கப்படாத வரம்பை மீறி அந்த குழந்தை சில பிரபஞ்சங்களின் கட்டுப்பாட்டையும் அதன் ஆதி சக்தியையும் தன்வசப்படுத்தி பிரபஞ்சங்களில் யாரும் எதிர்பாராத வண்ணம் அந்த இருள் பிரபஞ்சம் இருக்கும் இடம் தெரியாத அளவிற்கு அதிலிருந்து சக்திகளை உறிஞ்சி தன்னை பிரபஞ்ச சக்திகளின் தலைவனாக மாற்றிக்கொண்டான்.
அப்போதுதான் அந்த இருள் நிறைந்த சக்தியால் பக்குவப்பட்ட அவன் தனது சக்தியின் உச்சத்தை அடைய வேண்டுமென்று தீராத எண்ணம் வந்தது. அந்த குழந்தை தான் பிரபஞ்சத் தலைவனாக இருப்பதை எண்ணி கர்வமடைந்த அந்த 10 வயது குழந்தை என்று கூறியவர் ஒரு பெருமூச்சு விட்டு அவனை என் கண்கள் இன்னும் மறக்கவில்லை என்று கூறினார். அப்புறம் என்னாச்சு அந்த குழந்தைக்கு என்றான் ஆதித்யா. அவன் சிறு பிள்ளை என்றுதான் அனைவரும் எண்ணியிருந்தனர். ஆனால் அவன் எப்படியோ சூட்சமத்தைக் கண்டுபிடித்து அவனது தீராத ஆசையின் எல்லையாக அவன் கடவுளாக மாற ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கு ஒன்று அப்போது தெரியவில்லை. அவன் ஏற்கனவே கடவுளால் தேர்ந்தெடுத்து படைக்கப்பட்டவன். அவன் நெஞ்சில் இருக்கும் நஞ்சு போன்ற கொடிய எண்ணம் அவனை கடவுள் நிலைக்கு அடைய விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தது. அவனிடம் இருந்த சக்தி கடவுள் மற்றும் தேவர்கள் சக்திக்கு இணையாக இருந்ததால் சுலபமாக அவன் கடவுள் பிரதேசத்திற்குள் நுழைந்தான் என்று அவர் பல்லை கடித்து கூறினார். என்னாச்சு? அதுக்கப்புறம் என்ன நேர்ந்தது? என்னிடம் கூறுங்கள் என்றார் ஆதித்யா. அப்போது அங்கு இருந்த ஒரு மாபெரும் ஓவியத்தை காட்டியவர், அவனது திறமையாலும் அவனிடம் இருக்கும் தீய சக்திகளாலும் என்னை சுலபமாக ஏமாற்றி என் மனதை வசப்படுத்தி அவன் என்னிடமே சிஷ்யனாக என்னுடன் இணைந்தான் என்றார். அதை கேட்ட ஆதித்யா, என்ன, உங்களுடன் இணைந்தாரா? உங்களால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லையா என்றான். இல்லை, அவனிடம் இருந்த சக்தி அவனை எளிதாக அனைவரையும் நம்ப வைத்துவிடும். நானும் அவ்வாறுதான் நம்பினேன். அவன் சாதாரண ஒரு கடவுள் குலத்தில் பிறந்தவன் என்றுதான் எண்ணித்தான் அவனை நான் இந்த தேவர் உலகிற்குள் நுழைய விட்டேன். அவன் செய்த அட்டூழியங்களும் அட்டகாசங்களும் எனக்கு அப்போது தெரியாது. அவன் என்னிடம் ஆசையாக ஒரு சாதாரண ஆயுதத்தை செய்து கொடுக்குமாறு கூறினான். அவன் என்னை அவனுக்கு ஏற்றது போல் வசீகரித்தது எனக்கு அப்போது தெரியவில்லை. நானும் ஏதோ ஒரு தடுமாற்றத்தில் அவனிடம் இருந்த மயக்கத்தில் வசியத்திலும் அவன் கேட்ட ஆயுதத்தை செய்து கொடுத்தேன். ஆனாலும் எந்த ஆயுதம் என் வரம்பை தாண்டி வெளியில் செல்லக்கூடாது என்பதற்காக எனது மனசக்தியால் யாருக்கும் தெரியாமல் நான் தயாரிக்கும் அனைத்து ஆயுதங்களுடனும் அதன் சக்தியை கட்டுப்படுத்த கட்டுமந்திரம் வைத்திருந்தேன்.
நான் படைத்ததிலேயே அதீத சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாறினால் அது எனக்கு தெரியப்படுத்தும். நான் படைத்ததிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் என்றால் இரண்டு ஆயுதம் மட்டுமே. ஒன்று திரிசூலம், இன்னொன்று சுதர்சன சக்கரம். இது இரண்டை விடவும் எந்த ஒரு ஆயுதத்தையும் நான் சக்தி வாய்ந்ததாக மாற்றியதில்லை, வடிவமைத்ததில்லை. ஆனால் அந்த ஆயுதம் என் கட்டுப்பாட்டை விட்டு வெளியேறிவிட்டது என்றார். என்ன சொல்றீங்க? அப்படின்னா உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் இருந்ததா? அது பிரபஞ்ச கடவுள்களை விடவும் சக்தி வாய்ந்ததா என்றான். ஆம், இருந்தது. ஆனால் இப்போது இருக்கிறதா என்று கேட்டால் அதற்கான பதில் ஒன்றுதான், தெரியாது. அந்த கொடுமையான சம்பவத்திற்கு பிறகு அது எங்கு சென்றது என்று தெரியவில்லை என்றார். அப்படி என்ன கொடுமையான சம்பவம் நடந்தது என்று மீண்டும் ஆதித்யா அவரிடம் கேட்டான். எப்போதும் போல் சாதாரணமாக நடந்த ஒரு சிறு சம்பவம் அல்ல அது. அது மிகவும் கொடுமையான நிகழ்வு. நான் உருவாக்கி கொடுத்த ஆயுதத்தை என் அனுமதியின்றி எனது ஆயுதம் உருவாக்கும் இடத்தில் வைத்து அவன் உடலில் இருந்த தீய சக்திகளையும் மற்றும் பிரபஞ்ச சக்திகளையும் அந்த ஆயுதத்திற்குள் கொடுக்க ஆரம்பித்தான். இது எனக்கு துளியும் தெரியாத நிலையில் அவன் தினமும் இதே போன்ற சில சக்தி முத்திரைகளை அந்த ஆயுதத்தில் கொடுக்க, கடைசியாக அவனுக்கே தெரியாமல் அவன் உடலில் பதுங்கியிருந்த அந்த பிரபஞ்ச வெடிப்பின் சக்தி அனைத்தும் அந்த ஆயுதத்திற்குள் சென்றது. அவனை மீறிய சக்திகள் அனைத்தும் அதற்குள் சென்றது என்றார். அப்படியென்றால் அந்த ஆயுதம் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா உருவாச்சா? அப்படின்னா அந்த ஆயுதத்தால் தான் அந்த பிரபஞ்ச கடவுள்களையும் அழித்தார்களா என்று அவன் ஆச்சரியத்திலும் பயத்திலும் கேட்டான். அதனால்தான் அதுக்கப்புறம் கடவுள் வரலையா என்றான். அப்போது ஆதித்யாவை பார்த்த விஸ்வகர்மா பலத்த சிரிப்புடன், பிரபஞ்ச கடவுள்களை அழிப்பது என்பது அவ்வளவு எளிதில் யாராலும் முடியாது. அந்த ஆயுதத்தால் ஒன்றும் அவர்கள் அழியவில்லை என்று கூறியவர் மீண்டும் தொடர்ந்தார். அந்த ஆயுதத்தின் சக்தி பிரபஞ்ச நிலையை அடைவதை உணர்ந்த நான் உடனே இதை பற்றி பிரபஞ்ச கடவுளுக்கு தெரியப்படுத்தினேன். அந்த ஆயுதத்தையும் நான் மறைத்தேன். அப்போது நடந்த சண்டையில் தேவர்களும் இணைந்து பிரபஞ்ச சக்தி கொண்ட அந்த பிரகஸ்தனை எதிர்த்து போராடினர். அவனது தாக்குதலில் பிரபஞ்சங்களே நடுங்கியது. அந்த தாக்குதலை பிரபஞ்ச கடவுள்கள் ஒன்று சேர்ந்து தடுக்கப் போராடினர். என்னதான் அந்த பிரபஞ்ச ஆயுதத்தால் பிரபஞ்ச கடவுளை கொல்ல முடியாவிட்டாலும் அவர்களுக்கு இருந்த நிகரான சக்தியே அந்த ஆயுதத்திற்கும் இருந்தது. புதிதாக உருவாகிய பிரபஞ்ச குழந்தை தடுக்க வேண்டும் என்றால் அவனிடம் இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பிரிக்க வேண்டும். அதே நேரம் அந்த ஆயுதத்தால் தான் அவனையும் வீழ்த்த முடியும். அதனால் பிரபஞ்ச கடவுள்கள் ஒன்று சேர்ந்து அவனுடன் கடுமையான யுத்தத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது பல கிரகங்கள், பல இடங்கள், பல தேவர்கள், கடவுள், மனிதர்கள், அரக்கர்கள் என அனைவரும் அந்த யுத்தத்தில் இருந்தனர். கலவரங்கள், கூச்சல், குழப்பங்கள் என அனைத்து திசைகளிலும் அந்த சண்டையின் போது எழுந்தது. இறுதியாக அவனை இவர்கள் ஆயுதத்தால் கொல்ல முடியாது என்று அவர்களுக்கு புரிந்தது. காரணம், அவனது பாதி உயிர் பிரபஞ்ச ஆயுதத்துடன் இணைந்திருந்தது. என்ன சொல்றீங்க? பிரபஞ்ச சக்தி வாய்ந்த ஆயுதத்துடன் தன் உயிரை இணைச்சிட்டாரா? அப்படின்னா அந்த ஆயுதத்தை செய்கொன்னாதான் அவனை கொல்ல முடியுமா என்றார் ஆதித்யா.
ஆமாம், அதனால்தான் அவனை கடவுள்கள் என்ன தாக்குதல் செய்தும் கொல்ல முடியவில்லை. கடைசியாக பிரபஞ்ச கடவுள் இணைந்து அவனுடைய ஆயுதத்தை வைத்து ஒன்று சேர்ந்து அவனை வீழ்த்தினார். அவ்வளவு நேரம் இருமாப்பிலும் தன் மீது இருந்த நம்பிக்கையிலும் இருந்தவன் அந்த அரக்கன் தன் ஆயுதத்தால் கொல்லப்படுவோம் என்பதை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை என்றான். பிறகு என்ன நடந்தது கூறுங்கள் என்றான் ஆதித்யா. அவர் தனது வேலையை செய்து கொண்டு அடுத்ததாக இருந்த ஒரு மாபெரும் படத்தை காட்டினார். தாக்கப்பட்டபோது பிரபஞ்ச ஆயுதம் கடவுள்களின் கைகள் பட்டதால் அதிலிருந்த தீய சக்திகள் விடுபட்டன. அது ஒரு நல்ல சக்தி ஆயுதமாக மாறியது. அது அந்த தாக்குதலில் அங்கிருந்த சில கடவுள்களையும் கொன்றது. அதிலிருந்து வெளியேறிய தீய சக்தி மற்றும் மரண சக்தி அனைத்தும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலிருந்த நீர், நிலம் என 5 வகை பஞ்சபூத சக்திகளையும் அளித்தது. அதை தடுக்க பிரபஞ்ச கடவுள் போராடின போது அவர்களுக்கு அது சரிப்படுத்தும் வழியை கண்டறியவில்லை. ஏனெனில் அந்த குழந்தை விண்வெளி வழித்தோண்டலாக பிரபஞ்சங்களின் வாயிலாக பிறந்த குழந்தை அதனுடன் பஞ்சபூதங்களும் தொடர்பு கொண்டு உள்ளதால் பிரபஞ்ச சக்தி படைத்த ஆயுதத்தால் விண்வெளி பிரபஞ்ச குழந்தை தாக்கப்பட்டவுடன் பஞ்சபூதங்களும் பாதிக்கப்பட்டு அழிந்தன. பிரபஞ்ச ஆயுதத்தால் பிரபஞ்ச குவாரசை கொல்லப்பட்டதால் அப்போது இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்றது. அவனை கொல்லாமல் இருந்தால் அவன் அனைத்து பிரபஞ்சங்களையும் அழிப்பான். அவனை கொன்றால் அனைத்து பிரபஞ்சங்களில் இருக்கும் பஞ்சபூதங்களும் அழிக்கப்படும் என்பது விதி. இது தெரிந்தேதான் பஞ்சபூதங்களையும் அழித்தாலும் பரவாயில்லை என்று பிரபஞ்ச கடவுள் அந்த ராட்சத கடவுளாக விளங்கிய பிரகஸ்தனை அழித்தனர். ஆனாலும் அவன் அந்த அழிவில் இறக்கவில்லை. ஏனெனில் அவன் பிரபஞ்சங்களால் உருவாக்கப்பட்ட குழந்தையாகையால் அவன் சக்திகள் பிரிக்கப்பட்டன. அவன் பயன்படுத்தியது முழு சக்தி தீய சக்தி என்பதால் அவன் உடலிலிருந்து நல்ல சக்தி வெளிப்பட்டு வெளியேறியது. அவன் தீய சக்தியாக முழுமையாக மாறினான். இருப்பினும் அவன் பிரபஞ்ச ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் அப்போது மரணமடையாமல் ஓடி ஒளிந்தான். மீண்டும் இருள் சக்தி நிறைந்த இருள் பிரபஞ்சத்திற்குள் சென்று தன்னை ஒளித்துக் கொண்டான். அவனிடமிருந்து வெளிப்பட்ட நல்ல சக்தியும் மறைந்தது. பிரபஞ்ச கடவுள் கையில் இருந்த ஆயுதம் நல்ல சக்தியாக மாறியிருந்தாலும் அது பிரபஞ்ச கட்டுப்பாட்டில் இருப்பதால் பிரபஞ்ச சக்தி படைத்த ஒருவரால் மட்டுமே அந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். அதனால் அன்றே அதுவும் மறைந்தது. இந்நாள் வரை அந்த ஆயுதத்தை எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சிக்கல் நடந்ததால் இதற்கு மூல காரணமாக இருந்த என்னை பிரபஞ்ச கடவுள் சிறை வைத்தனர். மீண்டும் உலகங்களை உருவாக்க பஞ்சபூதங்கள் தேவை. இதில் இப்போது ஐந்தாவதாக இருக்கும் விண்வெளி சக்திக்கு பதிலாக கடவுள்கள் ஒருங்கிணைந்து ஒரு கால ஓட்டச் சக்தியை உருவாக்கினர். மீண்டும் பிரபஞ்ச கடவுள் பிறந்து வர பஞ்சபூதங்கள் இல்லாமல் 4 கடவுள்களை உருவாக்கினார்கள். பிரபஞ்ச கடவுள், நீர்க்கடவுள், நிலக்கடவுள், வாயுக்கடவுள் மற்றும் நெருப்புக் கடவுள். இப்போது 4 கடவுள்கள் இந்த அனைத்து பிரபஞ்சங்களையும் ஆட்சி செய்து வருகின்றன. இந்த 4 கடவுளுக்கும் முதன்மையான கடவுள்தான் பிரபஞ்ச விண்வெளி கடவுள். அவர் இன்னும் தோன்றவில்லை. அவர் தோன்ற வேண்டுமென்றால் பிரபஞ்சம் மீண்டும் ஒரு அழிவை சந்திக்க வேண்டும். அழிவிலிருந்து பிறக்கும் ஒருவன்தான் அழிவில்லாமல் இருப்பான். முன்பு பிறந்தவரை அழிக்க முடியாமல் அவரை இருளின் ராட்சதனாக மாற்றிவிட்டனர் என்று பெருமூச்சு விட்டார். சரி, இப்போது என்னதான் செய்வது என்று ஆதித்யா அவரிடம் கேட்டான். அதற்கான வழிகளை கண்டறியவே இத்தனை நாட்களாக நான் தச்சனை வெளியில் அனுப்பினேன். ஆனால் அவன் என்னை ஏமாற்றிவிட்டான் என்று கூறினார்.
அதைக் கேட்டு ஆதித்யா விக்கித்தான். உடல் நடுங்க, முடிகள் சிலிர்க்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை, சண்டை நடந்திருக்கு கடவுள்களுக்குள்ளே, ஆனால் இது பற்றி யாருக்குமே தெரியலையே என்றான். அதற்கு காரணம் இது கடவுளுக்குள் நடந்ததால் வெளியில் தெரியாது. இந்த அரக்கன் சாதாரண அரக்கன் அல்ல, அவன் எப்படியும் அந்த ஆயுதத்தை அடைய முயற்சிப்பான் என்று அறிந்துதான் பிரபஞ்ச கடவுள் என்னை இங்கு சிறை வைத்தனர் என்றார். பிரபஞ்ச கடவுள் விஸ்வகர்மாவை இங்கு சிறை வைக்க என்ன காரணம், அவர் மூலமாக எவ்வாறு ஆயுதத்தை அடைவான் அந்த ராட்சதன் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் வீரன் Kumar Stories சேனலில்.